வா, இங்கிட்டு வா. அம்மி, டைசன் இங்க வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது வீடு பாருங்க, செம்மையா இருக்கு. கீழே விழுந்துடாத. நல்லா தவக்கல். தண்ணி தட்டு வைக்கிற இடமா இது?
கீழே
கீழே இறங்குமா, வா, கீழே இறங்கி வா, கீழே இறங்கி வா.
இங்க பாரு, வாப்பா பாரு, வாப்பா பாரு.
Live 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 live. Friends, எங்க வீடு வந்து இந்த இருந்து ரெண்டு பார்த்தா வந்து அந்த இருக்கு பாருங்க.
இது வந்துட்டு ஊரா வீட்டு வீடு.
எங்க வீடு இந்த அதான் எண்டர்ல இருக்கு.
லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க, வாங்க லைவுக்கு கலாய்க்கு நானும் வரேன்.
குக்கு கிராமம், குக்கு. கடலை பாரு, கடலை பாரு, கடலை பாரு, செம்மையா இருக்குல்ல.
ஆமா, கடலை நான் பார்த்தேன்.
மாமரம், மாமரம் பூ பூத்து கொண்டிருக்கிறார்.
லிமிட்டெடு தான், சிம்பிள் தான். அதெல்லாம் நான் கேட்கறது மாமி வீட்டுல வந்து சொல்லுவாங்க.
எதுக்கு ஓட ஓட விட்டு அடிக்கவா?
தெரியலையா அவளுக்கு? என்ன
Twenty lakhs budget, twenty twenty lakhs budget,
twenty எங்க டுவெண்ட்டி?
twenty twenty lakhs, twenty twenty lakhs.
இங்க இறங்குமா தாயே,
இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டெப்ல இறங்கிக்கிட்டு இருக்கேன் கஷ்டப்பட்டு.
இறங்கு இறங்கு, அங்க இறங்கு.
மெதுவா மெதுவா இறங்கு, மெதுவா இறங்கு.
எங்க ஊர் புதுமனை புகுவிழாக்கு இப்படித்தான் ட்ரெண்ட். குரான் ஓதுவாங்க. பாரம்பரிய வரமுறை.
இருபத்தி சாவுல அம்மா ஹரே கிருஷ்ணா. நீ சொன்ன வார்த்தைக்காக
நீ வந்துரு, நீ வந்துரு, உள்ள வந்துரு.
சிலபின்னு சொன்னாக்கா ஒரு வாட்டி சொல்லிட்டு நிப்பாட்டிடுவாங்க. எஸ்பி அம்மா என்னாச்சு? அதை தப்ப நாங்களும் பல வருஷமா கேட்குறோம். எஸ்பிஓ கட்டிக்கிட்டு ஓடிட்டாங்கன்னு சொல்லு, வேற யாரும் கேட்க மாட்டாங்க. வீடியோ சென்ட் பண்ண சொல்லுவாங்க போல. தானே அவர் சொன்னீங்க ஏன் வச்சு அனுப்புறீங்க?
இர்ஃபான் வலிக்கியா?
இர்ஃபான் வலிக்கியா?
Hi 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 hi.
எங்களுக்கு பிஸ்கட் தந்தாங்க. கிளாஸ்க்கு பிஸ்கட் மில்கி பிஸ்கட்.
லா இலாஹ இல்லா சொல்லுமா.
இல்ல அதெல்லாம் ஜென்ஸ். அங்கிட்டு போங்க, பாத்ரூம் டூர்லாம் காமிங்க.
காட்டிட்டேன் காட்டிட்டேன்.
அருவா வருதோ, செருப்பு பறந்து வருதோ, என்ன பறந்து வருது?
ம்?
செருப்பா ஹெலிகாப்டரா?
ஏ ஏன் போறா? முடியட்டும், முடிய போதுவா? முடிய போதுவா? உங்களை கொல்ல போறேன் சார், நீங்க ரொம்ப கலாய்க்கிறீங்க.
பார்த்துட்டாங்கிட்டு என்ன?
டுவெண்ட்டி லேக்ஸ் ப்ரோ தர்றீங்களா?
இங்க போயிட்டு நான் எப்படி இப்படி போறது?
ஒரு பாத்ரூம் மட்டும் அவைலபிளா இருக்கு, வாங்கிக்கிறீங்களா? இங்க வா, இங்க வா, இங்கே வா. அந்த பாத்ரூம் கேக்குது மாமாவா. பாருங்க, உங்களுக்கு இந்த பாத்ரூம் மட்டும் விற்கப்படும். சரி, வேணுமா? நல்லா இருக்கும். இதுதான் ஹால். இங்கனே பாத்ரூம் போய்க்கலாம், இங்கேயே குளிச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஹாய். ம் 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 கத்தாதே. ம் அவ்வளோதான், ஒரு பாத்ரூம் தான். அது மட்டும் தான் சேல்ஸுக்கு போகுது.
இல்லல்லா இல்லல்லா. மா மா மா, நீ எப்ப பார்த்தாலும் போஸ் கொடுப்பேல, நீ எப்ப பார்த்தாலும் போஸ் கொடுப்பேல, அந்த போஸ் எங்க?
ம் ஆ ஆ போஸ் கொடுக்கவோ?
ஆமா, நான் போஸ் எடுக்க.
போஸ்லாம் காசுக்கு விற்கலையா? கடல் காட்டுவோமா? கடல் கடல்.
மன்மல ஐலா முகமதே மன்மல ஐலா என் மன்மல புயலா என் மன்மல ஐலா
<laughs> மன்மதா இல்ல to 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 to.
என் மன்மல ஐலா என் மன்மல புயலா
தைசி தைசி
மண் மேல புயல் ஆட்டுது. மண் மேல புயல் ஆட்டுது.
தகுசி தகுசி இங்க வா தகுசி தகுசி எங்க இருக்கா?
சின்ன பையனா இருக்கா நிக்கிறேன்.
இல்ல இடம்.
அம்மாத்தா.
சரி வா கீழே போ. வா கீழே போ. வா கீழே தகுசி. டேய் கூப்பிடுறேன் வருதா? கீழே போறேனா? வா வா வா, அவ்வளவுதான், வா கீழே போ.
கொஞ்ச நேரம் ஆடிக்குவாங்க.
ஏய் மேலெல்லாம் ஏறக்கூடாது, அடிப்பேம்மா. வா.
பாத்துட்டு மட்டும் வந்துடுறேன்.
ஏ வா வா
இருக்கானா? அங்க இருக்கானா?
வா, மேலே ஏறாத வா.
கீழே போவாதேன்னு மாமி
சு கத்தக்கூடாது.
மாமி மாமி எப்படி வர்றது? எப்படி வர்றது? என்ன பார்த்து வாங்க போய் மறுபடியும் தீ வந்துச்சா? மாமி வர சொல்றாங்க. மாமி கீழே, மாமி கீழே வர சொல்றாங்க. வா வா, மாமி கீழே வர சொல்றாங்க.
ம். Bye friends, live cut.
வாட்ட, மாமி கீழே வர சொல்றாங்க.